Hello friends, welcome to Diana voice over. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனுடைய சுவாரஸ்யமான கதையை தான். இந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பெரம்பலூர் மாவட்டம் சிறுவாச்சூர்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம் அப்படின்னா அது சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோவில் தான். இங்க இருக்கிற அம்மனுக்கு மதுரகாளி அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம் மதுரையிலிருந்து புறப்பட்டு வந்த காளி அப்படிங்கிறதுனால மதுரகாளி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம். சிறுவாச்சூர்ல கிராம தேவதையா இருந்தவங்க தான் செல்லியம்மன். இவங்க வாழ்ந்த காலத்துல பில்லிக்காரன் அப்படின்னு ஒரு மோசமான மந்திரவாதி இருந்தான். இந்த மோசமான மந்திரவாதி பில்லி சூனியம் அப்படின்னு இவனுடைய மந்திரத்தால செல்லியம்மனையே கட்டி போட்டு வச்சிருந்திருக்கான். அம்மனை கட்டி போட்டது மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் தன்னோட மந்திர சக்தியால கட்டி போட்டு ரொம்பவே அவதிப்பட வச்சிருக்கான். அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவனால ரொம்பவே துன்புறுத்தப்பட்டும் வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த மக்களை தொடர்ந்து இவன் துன்புறுத்திக்கிட்டே இருந்திருக்கான். இது ஒரு பக்கம் இருக்க, இதே சமயத்துலதான் மதுரையில ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடக்குது. சிலப்பதிகாரம் கதையை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்கேஸ் தெரியல அப்படின்னா நம்ம சேனல்லையே தனியா ஒரு வீடியோவா போட்டிருக்கோம், கண்டிப்பா போய் பாருங்க. இப்போ மதுரையில நடந்த அந்த கதையை சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். கண்ணகியும் கோவலனும் பூம்புகார்ல இருந்து மதுரைக்கு கிளம்பி போறாங்க. அங்க பொற்கொல்லனுடைய சூழ்ச்சியால சிலம்ப கோவலன் தான் திருடுனா அப்படின்னு சொல்லி மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் கோவலனை தலையை வெட்டி கொல்லுமாறு உத்தரவு கொடுத்துடுறாரு. தன்னோட கணவனுக்கு நடந்த அந்த அநியாயத்தை கேட்ட கண்ணகி ஆக்ரோஷமான காளியா மாறி மதுரையை எரிச்சு தரமட்டமாக்குறாங்க. மதுரையை எரிச்ச கையோட சிறுவாச்சூருங்கிற கிராமத்துக்கும் வராங்க. இங்க வந்த கண்ணகி பில்லிக்காரன்கிற மந்திரவாதியுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற செல்லியம்மன் கிட்ட போய் ஒரு உதவியை கேட்கிறாங்க. எனக்கு இங்க தங்க இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. இதை கேட்ட செல்லியம்மன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானே இங்க கட்டுப்பட்டு இருக்கேன், என் கிட்ட வந்து தங்க இடம் வேணும்னு கேட்கிறியே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கண்ணகி, கட்டுப்பட்டு இருக்கீங்களா? யாருக்கு கட்டுப்பட்டு இருக்கீங்க? யாரு உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு செல்லியம்மன் முழு கதையையும் சொல்றாங்க. பில்லிக்காரன்கிற ஒரு மந்திரவாதி இருக்கிறதாவும் அவனுடைய மந்திரத்தால என்னை கட்டி போட்டு வச்சிருக்கான் அப்படின்னும் இந்த ஊர் மக்களையும் மந்திரத்தால கட்டி போட்டு ரொம்பவே துன்புறுத்துறான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட கண்ணகி மறுபடியும் காளியா அவதரிக்கிறாங்க. ஆக்ரோஷத்தோட கண்ணகி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ராத்திரி நான் உன் கூட இங்கேயே தான் தங்க போறேன். உன்னையும் இந்த ஊர் மக்களையும் கட்டி போட்டு துன்புறுத்துறவன் இன்னைக்கு என்ன ஆக போறான் மட்டும் வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காளி இந்த ஊருக்குள்ள வந்த அந்த விஷயத்த எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட பில்லிக்காரன் காளியவே கட்டுப்படுத்துற மந்திரங்களை போடுறான். ஆனா காளிய யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரியாம போயிடுச்சு. அவன் தன்னையே கட்டுப்படுத்த நினைக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட காளி உக்கிரமா உருவெடுத்து பில்லிக்காரனை அந்த இடத்துலயே வதம் செஞ்சு செல்லியம்மனையும் ஊரையும் காப்பாத்துறாங்க. அவனுடைய அந்த மந்திர கட்டுல இருந்து ஊரையும் செல்லியம்மனையும் விடுவிக்கிறாங்க. காளியம்மனால விடுவிக்கப்பட்ட ஊர் மக்கள் இங்கேயே எங்க கூடயே இருந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட காளியம்மன், உங்களை காப்பாத்த செல்லியம்மா இருக்காங்க, நான் இங்க இருக்கக்கூடாது, நான் இங்க இருந்து போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா செல்லியம்மன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இனிமே இங்க இருந்து போக கூடாது, நீ இங்கேயே தான் இருக்கணும். என்கிட்ட தங்க இடம் இருக்கா அப்படின்னு கேட்டேல்ல, இனிமே இதுதான் உன்னுடைய இடம், நான் பக்கத்துல இருக்கிற பெரியசாமி மலையில தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமே நீ இங்க இருந்துதான் இந்த மக்களை காப்பாத்தணும், என்னுடைய மக்களை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியசாமி மலைக்கே போயிடுறாங்க செல்லியம்மன். உனக்கு இங்க பிரம்மாண்டமான கோவில் எழுப்பப்படும், ஆனாலும் இந்த கோவில்ல முதல் மரியாதை எனக்கு தான் கிடைக்கணும், இது உனக்கு சம்மதமா அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட காளியம்மனும் எனக்கு மனப்பூர்வமான சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மதுரையை எரிச்சிட்டு வந்ததுனால மதுரகாளி அம்மன் அப்படின்னு இந்த அம்மன் அழைக்கப்படுறாங்க. இதுக்கப்புறமா மதுரகாளி அம்மனுக்கு ஒரு மிகப்பெரிய கோவில் இங்க எழுப்பப்படுது. செல்லியம்மனுக்கு பெரிய சுவாமி மலையில ஒரு கோவில் எழுப்பப்படுது. இப்ப வரைக்குமே இந்த மதுரகாளி அம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனா வழிபடப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப வரைக்குமே செல்லியம்மன் சொன்னபடி அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. மதுரகாளி அம்மனுக்கு தீபாராதனை காட்டும் பொழுது முதல்ல பெரியசுவாமி மலையை நோக்கி தான் தீபாராதனை காட்டப்படும். அதுக்கப்புறமா தான் மதுரகாளி அம்மனுக்கு அந்த தீபாராதனையை காட்டுவாங்க. இந்த கோவில்ல உச்சிக்கால பூஜை அப்படிங்கிறது தான் ரொம்பவே சிறப்பு. அதாவது மதியம் 1 மணிக்கு நடக்கிற அந்த பூஜை. இந்த 1 மணி பூஜையில இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த இந்த ஒரு வரலாற பாடலா பாடுவாங்களாம். மற்ற காளியம்மன் கோவில்கள் மாதிரி நம்ம நினைச்ச நேரத்துக்கு இந்த கோவிலை போய் வழிபட முடியாது. வாரத்துல 3 நாட்கள் மட்டும்தான் இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கும். அதை தவிர அமாவாசை, பௌர்ணமி, திருவிழா காலங்கள்ல மட்டும்தான் இந்த கோவில் திறந்திருக்கும். பில்லிக்காரன் அப்படிங்கிற மந்திரவாதிய வதம் செஞ்சதுனால இந்த அம்மன் பில்லி, சூனியம், சேவனை இந்த மாதிரியான விஷயங்களை அடியோட போக்கக்கூடிய ஒரு அம்மனா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியா ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலோ, கடன் பிரச்சனை அப்படின்னாலோ, பிறவியில இருந்தே நமக்கு இருக்கிற குறைபாடுகளை சரி பண்றதுக்கும் இந்த கோவில்ல இருக்கிற இந்த அம்மனுடைய வழிபாடு ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம திருமண தடை நீங்கிறதுக்காகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நிறைய பேர் இந்த அம்மனை வழிபட்டிருக்காங்க.
இந்த கோவில்ல மதுரகாளியம்மன் கைகள்ல உடுக்கை, பாசம், சூலம், அட்சய பாத்திரம் எல்லாம் ஏந்தி சிங்கத்து மேல அமர்ந்தபடி காட்சி அளிக்கிறாங்க. பொதுவா பல காளி கோயில்கள்ல ரொம்பவே ஆக்ரோஷமான உருவத்தோட தான் நம்ம காளியம்மனை பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில்ல ஆக்ரோஷமா இல்லாம ரொம்பவே அமைதியான முகத்தோட காட்சி கொடுக்குறாங்க மதுரகாளியம்மன். உங்களுக்கு டைம் இருந்தா கண்டிப்பா இந்த கோவிலை விசிட் பண்ணுங்க. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வேற ஒரு ஸ்டோரியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.